நேற்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வந்த ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitaraman அவர்கள் தன்னுடைய கவலையை, ஆதங்கத்தை, தமிழ்நாட்டு கல்வியை பற்றி அவருடைய அக்கறையை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ரொம்ப உருக்கமாக நிறைய செய்திகளை பேசியிருக்காங்க. அதுல பல செய்திகள் வந்து அப்பட்டமான பொய், கடைந்தெடுத்த பொய் அப்படின்னா கூட வரலாற்றையே மாற்றி ஐயோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நீலிக்கண்ணீர் வடிக்கக்கூடிய செய்திகளெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அழுதம்னா வெளியே தெரிஞ்சிருமே, நம்மளுடைய கஷ்டம் நஷ்டம்லாம் தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகாம வழக்கம் போல ஒரு இறுக்கமான முகத்தை வைத்து கொண்டு கட் அண்ட் ரைட்டாக நான் பேசுகிறேன் பாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிருக்காங்க. இதை நம்ம தொடர்ந்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஏன் அம்பலப்படுத்துகிறோம் அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம், இதெல்லாம் நம்ம பேசாமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாகவே bjp யும் இவர்களை போன்றவர்களும் பார்ப்பனர்களும் தான் இந்த மண்ணில் தமிழர்களுக்கு கல்வியை வாரி வழங்கி எல்லாம் சாதிச்சு இந்தியாவையே நம்பர் ஒன் இந்தியாவாக வச்சிருக்கிற ரேஞ்சுக்கு பேசிடுவாங்க. அதனால் அப்பப்போ நம்ம வந்து குறிப்பாக nirmala sitaraman அவர்கள் பேசக்கூடிய எல்லா செய்திகளுக்குமே உரிய மறுப்பையும் உண்மையையும் சொல்ல வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் nirmala sitaraman அவர்கள் வரி வரிசையாக ஒரு மூன்று செய்திகளை பேசினாங்க. நிறைய பேசியிருக்காங்க. எல்லா பொய்யுக்கும் விளக்கம் கொடுக்க முடியாது இல்லையா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துல. அதனால ஒரு மூன்று செய்திகளுக்கு மட்டும் உண்மை என்ன, உண்மையாகவே நிர்மலா சீதாராமனுடைய அவருடைய வகையறாக்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே nirmala sitaraman அவர்களை பற்றி பேசுகிற போது எனக்கு மகிழ்ச்சியோ இல்லையோ கேட்குற உங்களுக்கு மகிழ்ச்சியாக தான் எப்பவுமே இருந்திருக்கீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம டிவாரில் நிறைய வீடியோக்கள் சமூகம் சார்ந்து அரசியல் சார்ந்து பேசினா கூட nirmala sitaraman அவர்களை பற்றி பேசுகிற வீடியோவில் வந்து கமெண்ட்ல என்ன சொல்லுவீங்கன்னா, அவங்கள மாமின்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. நான் கூட என்ன நினச்சிட்டேன்னா, என்னது சேனலில் வந்து ஏன் அவங்கள மாமின்னு கூப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க, அவர் மீதான அக்கறை இல்லையா அப்படின்னு பார்த்தா ஏன் அவங்கள மரியாதையாக சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டு பேசுகிறேன். மேடம் nirmala sitaraman அல்லது மரியாதைக்குரிய nirmala sitaraman, ஒன்றிய அமைச்சர் nirmala sitaraman அப்படிலாம் சொல்லணும்னு ஆசை, விருப்பம், அதுதான் சரியும் கூட. ஆனால் அதெல்லாம் சொன்னால் ஏதோ அவங்க நமக்கு நெருக்கமானவங்க மாதிரியும் நம்மவர் மாதிரியும் தமிழ்நாட்டுக்காரவங்கன்ற பாசத்தில் சொல்கிறோம்னு நினச்சிடலாம். இந்த மாமி அப்படின்ற வார்த்தையை சொல்கிறதுக்கு காரணமே, என்ன நடந்தாலும் சரி, எத்தனை சமூக மாற்றத்திற்காக நாம் உழைத்தாலும், அரசியலை நாம் கைப்பற்றினாலும் அவாள் அவாளாதான் இருக்காங்க. ஒருபோதும் நம்மோடு இணைவதற்கோ நம்மை போல் இருப்பதற்கோ அல்லது அவர்களிடத்திற்கு நம்மை அழைப்பதற்கோ அவங்க தயாரா இல்லை.
அதற்கு காரணம் நூலளவுல வித்தியாசம்தான். எனவே அவா அப்படின்றதை குறிப்பதற்காக மாமி அப்படின்ற சொல்லாடலை நம்ம சொல்றோமே தவிர அதை ஒரு மரியாதைக்குரிய அவர் வந்து உயர்ந்தவர் நம்ம தாழ்ந்தவர்கள் அப்படின்றதுக்காக கிடையாது. உங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரிந்தாலும் கூட மாமி அப்படின்னு சொல்றப்பதான் இப்ப நம்முடைய சகோதரி தமிழிசை நம்ம அப்படி சொல்றது இல்லைல்ல, இப்ப நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள்னு bjp யிலே இருந்தாலும் அவங்களை நம்ம சொல்றோம்ல, அதுக்கு காரணம் என்ன? பார்ப்பனர் அல்லாதவர்கள் அப்படின்றத மக்கள் எளிமையா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். இப்பயுமே மாமி அவங்க வேலையை தான் பார்த்துட்டு போயிருக்காங்க. அது என்ன மாமியோட வேலை அப்படின்னு சொன்னா, மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல சிபிஎஸ்சியில் இனிமேல் ஆல் பாஸ் கிடையாது, ஃபெயில்னு சொல்றாங்களே, அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னன்னு கேட்குறாங்க செய்தியாளர்கள். உடனே வழக்கம் போல மாமி மன்னிக்கணும் மேடம் nirmala sitaraman என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரிதானங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாகவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோரணை அதை வந்து அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா ரொம்ப துணிச்சலா இருக்கும்னு. அது யாருக்குமே வந்து பிடிக்கல மாமி, பிடிக்கல மேடம், நீங்க பேசுற அந்த தோரணை வந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் எரிச்சல் உணர்வை தான் தருது. அது ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அரகண்டா இருக்கிற மாதிரி தான் எங்களுக்குலாம் படுது. அந்த அரகன்ஸோட அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஆமா இன்னும் ஒரு வருஷம் பிள்ளைங்க எக்ஸ்ட்ரா படிச்சா என்ன, Quality முக்கியம் இல்லையா, ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா படிச்சு கூட அவங்க குவாலிட்டியை வளர்த்துக்கட்டும் அவங்க, சரி நீங்க சொல்ற மாதிரியே எல்லாரையும் பாஸ் பண்ணிடுறோம், ஆல் பாஸ் பண்ணி வெளியே வந்த பிறகு அவங்களால ஒரு ஐஐடிக்கு போக முடியாம அப்ப கவலைப்படுறாங்களே, அப்ப க Quality இல்லாம ஆகுதே, அதுக்கு நீங்க இப்பயே குவாலிட்டியை கொடுக்கலாம்ல அப்படின்றாங்க. இதை ஒரு சாமானிய பெற்றோர் கேட்டாங்கன்னா, ஒரு சாதாரண பெற்றோர் கேட்டாங்கன்னா, bjp யில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த சங்கிகள் கேட்டாங்கன்னா, ச்சே பாருங்க இந்த பாயிண்ட்டுக்காக தானங்க நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம், இந்த பாயிண்ட்டே நாங்கெல்லாம் போயிட்டு விவாதத்துல பேசிடுறோம், மேடைகளில் பேசிடுறோம், யாராவது திக திமுக அந்த மாதிரி விசிகா இந்தியா கூட்டணியிலேருந்து வந்தாங்கன்னா இந்த பாயிண்ட்டை சொல்லி நாங்கள் மடக்கிடுறோம்னு நினச்சிட்டு தயவு செஞ்சு வந்துடாதீங்க. நீங்களா உட்காந்து யோசிச்சா கூட ஏதாவது பெட்டர் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். மேடம் nirmala sitaraman பேசுகிற பாயிண்ட் எல்லாம் நீங்கள் பாயிண்ட்னு எடுத்துட்டு விவாதத்துக்கு தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ஏன்னு கேட்டால் மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல குவாலிட்டியை வந்து நம்ம அதிகப்படுத்தினால்தான் பன்னெண்டாவதுக்கு பிறகு அவங்க Quality அதிகமாகுன்றீங்கல்ல. எந்த காலகட்டத்திலையும் இந்த குவாலிட்டியை பற்றி இந்த தரத்தை பற்றி தமிழ்நாட்டில் வந்து பேசுவதற்கு bjp RSS வகையறாக்களுக்கு உரிமை இல்லைன்றதை தாண்டி தகுதி கிடையாது. ஏன் தகுதி கிடையாதுன்னா, உங்களுடைய குவாலிட்டின்ற அளவுகோல் வேற, எங்களுடைய குவாலிட்டின்ற அளவுகோல் வேற. எங்களுடைய அளவுகோல் என்ன கல்வியை பொறுத்த வரைக்கும்னா, எல்லாரும் படிக்கணும். இங்கு சாமானியர்கள் தொடங்கி மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கவங்க பிள்ளை வரைக்கும், கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்துல வரைக்கும், ஏழை வீட்டு பிள்ளையிலேருந்து பணக்காரவங்க வீட்டு பிள்ளை வரைக்கும், நீ யாரா வேணா இருந்திருக்கலாம், உங்க அப்பா அம்மா படிக்காதவங்களா இருக்கலாம், உங்க அப்பா அம்மா படிச்சவங்களா இருக்கலாம், காசு பணம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், வீடு இருக்கலாம், வாசல் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், நீ கடன்ல இருக்கலாம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கலாம், நீ யாரா வேணா இருக்கலாம். ஆனா உன்னை படிக்க வச்சிருவோம், எப்படியாவது உன்னை படிக்க வச்சிடணும். அதுதான் எங்களுடைய தமிழ்நாட்டின் திராவிட மாடல். ஆனா நீங்க சொல்றது என்ன தெரியுமா?
நான் உன்னை வந்து ஃபெயில் பண்ணுவேன், அப்படி ஃபெயில் பண்றது மூலமா என்ன பண்ணிடுவேன்னு சொன்னா ஏழை எளிய விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள், இன்னும் சொல்ல போனா பார்ப்பனர் அல்லாதவர்களை நாங்கள் ஃபில்டர் பண்ணி வெளியே அனுப்பிச்சு விட்டுருவோம். பார்ப்பன மயமாக்கலுக்கு கல்வியை ஒரு ஆயுதமா கையில வச்சுக்குவோம். அப்படி வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னு கேட்டா பன்னெண்டாவது முடிக்கிறதுக்கு முன்னாடி இடைநிற்றல் அதிகமாக்கி உங்களெல்லாம் வெளியே அனுப்பிடுவோம். எங்க அப்படி சொன்னோம்? நாங்கள் அப்படி சொல்லலையே. மூணாவது அஞ்சாவது எட்டாவது ஃபெயில் ஆனாலும் திரும்ப அவங்களுக்கு தான் நாங்கள் வாய்ப்பு கொடுத்து ஒரு வருஷம் படிக்க வைக்கிறோம்ல அப்படின்னு வாதத்துக்கு வந்தால் இந்த இடத்துல தான் அவங்களோட சூழ்ச்சியை புரிஞ்சுக்கணும். மூணாவதுல ஃபெயில் ஆகிற ஒரு குழந்தை திரும்ப ஒரு வருஷம் படிக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒரு வருஷம் படிக்கிறது அந்த குழந்தை யாரோட படிக்கும்? ரெண்டாவதுல இருந்து மூணாவதுக்கு வந்த அதோட சின்ன பிள்ளையோட படிக்கும். அப்ப அந்த குழந்தைக்கு அது சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையான்னு தெரியாது. தத்தி முத்தி இந்த அஞ்சாவது வருதுல்ல, இந்த அஞ்சாவதுல நீங்க ஒரு பிள்ளைய ஃபெயில் ஆக்குறீங்கன்றீங்களா, ஒரு பையனையோ பிள்ளையோ, அதுங்க யாரோட படிக்கணும்னா நாலாவது வரைக்கும் படிச்சு இதோட தங்கச்சியோ தம்பியோ இதோடய வந்து உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமானா அவங்கவுங்க அந்த வீடியோ கேட்குறீங்கல்ல, உங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க. உங்க சித்தப்பாவோ சித்தியோ மாமாவோ அத்தையோ சொந்த அப்பா அம்மாவே ஏமா படிக்க போலன்னு கேட்டா, டேய் நாலாவதுல ஃபெயில் ஆயிட்டேன், ஏமா ஃபெயில் ஆனா என்ன, அப்பெல்லாம் நீங்க திரும்ப ஒரு வருஷம் படிச்சிருக்க வேண்டியதானேன்னு கேட்டா, ஏ என் தங்கச்சி என் கூட வந்து படிச்சாடா, அசிங்கப்பட்டு நான் படிக்க போலடான்னு வாங்க. அப்ப தொழில்நுட்பம் வளராத, அறிவியல் வளராத, மிகப்பெரிய அளவிற்கு ஒரு எக்ஸ்போஷர் இல்லாத ஒரு காலகட்டத்தில் உலக அறிவை பற்றி தெரிந்து கொள்வதற்கான பெரிய அளவில் வாய்ப்பு இல்லாதப்பவே சொந்த தங்கச்சியும் தம்பியும் இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களோட சின்ன பிள்ளை வந்து என் கூட உட்காந்து படிச்சுச்சு, அது கூச்சமா இருந்துச்சு, அவமான உணர்ச்சியா இருந்ததுன்னு படிக்கலைன்னு தான் இங்க பாதி பேர் படிக்காம இருந்திருப்பாங்க. இதெல்லாம் பிராக்டிக்கலாக நீங்க ஒரு கிராமத்துலயோ இல்லை உங்க வீட்லயோ போய் கேட்டீங்கன்னா உங்க தாத்தா பாட்டி உங்க அப்பா அம்மா சொல்லக்கூடிய செய்தி. இப்ப எட்டாவதுலயும் நீ அதையே பண்றன்றப்ப நான் என்னத்துக்கு வந்து இந்த ஸ்கூல் பக்கம் உட்காந்துக்கிட்டு கிடைச்ச வேலையை பார்த்துட்டு ஓடிடுறேன்னு பள்ளிக்கூடத்தை விட்டு அப்புறப்படுத்தக்கூடிய வேலை. இதுக்கு நீங்க என்இபின்னு பேர் வச்சாலும் சரி, Quality தரம்னு பேர் வச்சாலும் சரி, அதை பற்றி பேசுவதற்கான தகுதி bjp RSS குறிப்பாக nirmala sitaraman கிடையாது. மேடம் நீங்களாம் குவாலிட்டியை பத்தி பேசலாமா மேடம்? யோசிச்சு பாருங்க. மூணாவது பிள்ளைக்கு Quality வேணும், அஞ்சாவது பிள்ளைக்கு Quality வேணும், எட்டாவது பிள்ளைக்கு Quality வேணும். ஒன்றிய அமைச்சராக இருக்கிறதுக்கு ஒரு Quality வேணும்ல. என்ன அடிப்படையில் நீங்க ஒன்றிய அமைச்சராக இத்தனை வருஷமா இருக்கீங்க? தேர்தலை சந்திக்க மாட்டேன்ட்டீங்க. பார்லிமெண்ட்ல எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க, ஐயோ நான் எவ்வளோ பெரிய வறுமையான பார்ப்பனர் தெரியுமா அப்படின்ற அளவுக்கு சொன்னீங்க. அவ்வளவு எளிமையான ஏழையாக காசு எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கே பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கு ஏழைகளுடைய பிரச்சனையை பற்றி தெரியாதா? வரிக்கு மேல வரியை போட்டு எல்லா ஏழைகளுடைய வயிற்றுல அடிக்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு இந்த பணத்தை பற்றிய அருமை தெரியாதா? இது எல்லாத்தையும் தாண்டி மக்களை சந்திக்கிறதுக்கு பயந்துகிட்டு அஞ்சி ஓடி நூல் இருக்கக்கூடிய தைரியத்தில் பார்ப்பனராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு தகுதியை வைத்துக்கொண்டு ஒன்றிய அமைச்சராக நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. எங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜனோ இல்லை இங்க இருக்கக்கூடிய எங்கள் சகோதரர்கள் எல் முருகனோ அல்லது உங்களுக்காகவே தமிழ்நாட்டில் கேவலப்பட்டு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு இந்த பட்டு பட்டு பட்டுன்னு வரும்ல, அது எல்லாம் பட்டு இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுக்கோ இந்த நிதியமைச்சர்ன்ற இந்த ஒன்றிய நிதியமைச்சர்ன்ற பொறுப்பு அவ்வளவு சாதாரணமாக கிடைச்சிருமா என்ன? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் குவாலிட்டியை பற்றி பேசலாமான்னு கொஞ்சம் தனியாக உட்காந்து யோசிங்க. ரெண்டாவது முக்கியமானது, மண்டல் கமிஷனை பற்றி nirmala sitaraman அவர்கள் பேசியிருக்காங்க. மண்டல் கமிஷனை பற்றி பேசுகிறப்ப இப்படி போகிற போக்கில் அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க, எங்களோடது ஏதோ நாங்கள் எங்கள் மண்டல் கமிஷனை நாங்கள் தான் நியமித்தோம், அந்த பரிந்துரையை நாங்கள் தான் அமலாக்கணுன்ற ரேஞ்சுக்கு அப்படியே ஒன் லைனில் சொல்லிட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், அதாவது சிவில் சர்வன்ஸுடைய எண்ணிக்கை, சிவில் சர்வீஸ் மூலமாக பரீட்சை எழுதி வரவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க செய்தியாளர்கள். ஆமாம் ஆமாம், மண்டல் கமிஷனுக்கு பிறகு அது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மண்டல் கமிஷனுக்கு பிறகு அதிகரிச்சிருக்குன்னா அந்த மண்டல் கமிஷனை நியமித்தது நீங்க கிடையாது, அந்த பரிந்துரையை அமலாக்கியது மரியாதைக்குரிய சமூக நீதி காவலர் பிரதமர் VP Singh. அந்த விபி சிங்குக்கு நீங்கள் கொடுத்த, உங்கள் கட்சி கொடுத்த ஆதரவை எதுக்காக வாபஸ் வாங்குனீங்க? அவருடைய பதவியை எதுக்காக காலி பண்ணீங்க? விபி சிங்குக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு? ஒரே ஒரு பிரச்சனை தானே, இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களாக இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய வேலை வாய்ப்புக்கான இடஒதுக்கீடு. இன்னும் சொல்ல போனால் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு ஒன்றிய அரசினுடைய பணியிடங்கள்ல அது இருபத்தி ஏழு சதவிகிதம் கொடுக்கணும் அப்படின்னு Mandal commission பரிந்துரை கொடுக்குது. அந்த இருபத்தி ஏழு சதவிகிதத்தை மண்டல் கமிஷனுடைய பரிந்துரையின் அடிப்படையில் மரியாதைக்குரிய VP Singh அவர்கள் சட்டமாக்குறாரு, அமலுக்கு கொண்டு வருகிறார். அதை ஏத்துக்க முடியாம இங்க இருக்கிற பிசியும் எம்பிசியும் படிச்சுப்புட்டா நாங்க என்னங்க பண்றது? அவங்க படிக்க கூடாதுன்றதானே எங்க மனு தர்மம், அவங்களாம் அரசு வேலைக்கு வந்துடக்கூடாது, நல்ல வேலைக்கு வந்துடக்கூடாதுன்றதானே எங்க சாஸ்திரம், அதுதானே பார்ப்பனியம். நீ இவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொன்னா எங்களுடைய தர்மம் என்ன வருதுன்னு சொல்லி காய்ச்சு மூச்சுன்னு கத்தி இந்தியா ஃபுல்லா ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி விபி சிங்கனுடைய ஆட்சியை கவிழ்த்தது நீங்க bjp, உங்களுடைய முன்னவர்கள், உங்களுடைய முன்னோடிகள், பார்ப்பனர்கள். இந்த வரலாற்றை மறைக்காதீங்க மேடம். அது மட்டும் இல்லாமல் என்ன தெரியுமா, Mandal commission பரிந்துரைக்கு பிறகு தமிழ்நாட்டிலிருந்து இத்தனை சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி நம்மவர்கள் வராங்க அப்படின்றது உங்களுக்கு எவ்வளவு காழ்ப்புணர்ச்சின்னு கேட்டால் கடைசியாக பதில் சொல்றீங்க. இப்போல்லாம் நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் வந்துருச்சு, நாங்கள்லாம் படிக்கிற காலத்துல சுய முயற்சிகள் தான் முன்னேறினோம் அப்படின்றாங்க. சுய முயற்சியில் முன்னேறினீங்க அப்படின்றீங்களா, அது என்ன சுய முயற்சி? ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊர்ல அரசு வேலையில ஏதாவது ஒரு பார்ப்பனர் உட்காந்துருப்பாரு. அப்புறம் அந்த அரசு வேலைக்கு அவங்களோட மகன் வருவார், அவங்க பேரன் வருவார், அப்படியே வரிசையா நாலு தலைமுறையா நீங்களே வந்துகிட்டு இருந்தீங்க. அதுல என்ன மேடம் சுயமுயற்சி? தாத்தா படிச்சிருப்பாரு, தாத்தா ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாரு, அந்த வேலையை மகனுக்கு கொடுப்பாரு, மகன் அப்படியே அவ மகனுக்கு கொடுப்பாங்க. இப்படியே படிச்சு வந்துட்டு மற்றவன்லாம் படிச்சு வந்துட்டா நம்ம வேலை காலி ஆயிடும்னு யாரையும் படிக்க கூடாதுன்னாச்சு, யாரையும் படிக்க விடல. ஜாதி அது இது மனு தர்மம் லொட்டு லொசுக்குன்னு பேசி பக்தியின் பேரால இவங்க எல்லாத்தையும் படிக்க விடாம அப்படியே வச்சுக்கிட்டு இருந்துட்டு யாரும் போட்டிக்கு இல்லை, நீங்க மட்டும்தான் நீக்க மரம் நிறைஞ்சிருந்தீங்க. அரசு வேலையிலேருந்து பள்ளிக்கூடத்துலேருந்து கல்லூரியிலேருந்து பேராசிரியர்லேருந்து துணை பேராசிரியர்லேருந்து. அப்புறம் நீங்களாம் உட்காந்துக்கிட்டு சுயமுயற்சியில வந்தோம் சுயமுயற்சியில வந்தோன்னு, சரி சரிதான் சுயமுயற்சியில வந்தீங்கல்ல, இப்பயும் கொஞ்சம் சுயமுயற்சி பண்றது, தேர்தலில் நிற்கிறது, மக்களை சந்திக்கிறது, பிரச்சாரம் பண்றது, எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறது, அமைச்சராகிறது. அப்போ எங்க இப்போ எங்க சுயமுயற்சி போணுச்சு அப்படின்னு யாராவது நம்மளை பார்த்து கேட்டக்கூடாதுல்ல மேடம். அதனால இந்த கோச்சிங் சென்டர்ஸ்னால் ஏதோ நீங்கள்லாம் வந்து சும்மா இந்த சென்டர்ஸ்னால பாஸ் பண்ணுற, உனக்கு என்ன அறிவும் கிடையாது, இந்த கோச்சிங் சென்டர் இருக்கனால நீ வர்ற, இல்லைன்னா உனக்கு அறிவு கிடையாதுன்ற ரேஞ்சுக்கு பேசாதீங்க மேடம். அப்படி பேசுனீங்கன்னா தமிழ்நாட்டில் முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ இளைஞர்கள்லாம் சோஷியல் மீடியா பார்க்குறாங்க, பேப்பர் வாசிக்கிறாங்க, சுற்றி நடக்கிறத பார்க்குறாங்க, கேள்வி கேட்பாங்கல்ல நம்மளை. ஏங்க கோச்சிங் சென்டரே இருந்தாலும் எனக்கு அறிவு இல்லை, நான் படிக்கலைன்னா வந்துட முடியுமான்ட்டு. அது எங்கேருந்து ம மாமிக்கு அந்த ஆத்திரம் வருதுன்னா, இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா இந்த முறை தேர்ச்சி பெற்ற ஐம்பத்தேழு பேர்ல ஐம்பது பேர் நான் முதல்வன் திட்டத்தில் மூலமாக படித்தவர்கள். அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, நீலாம் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நீ வர. எப்பயுமே அவங்க வேலையே அதுதான், பார்ப்பனருடைய வேலையே சைக்கலாஜிக்கலா உளவியலா இதனால தான் நீ வந்த, மெரிட்னால தான் வந்த, கோட்டானால தான் வந்த, இடஒதுக்கீடுனால தான் வந்த, இல்லைன்னா நீ வந்திருக்க முடியாதுன்னு சொல்லிட்டா நம்ம வீட்டு பிள்ளைங்க இதுங்களுக்கு உடனே ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆயிட்டு எனக்கு இடஒதுக்கீடு வேணாம், எனக்கு கோட்டா வேணாம், எனக்கு மெரிட் வேணாம், எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு இதுகளையே வாயால் சொல்ல வைக்கிறதுக்காக சைக்கலாஜிக்கலாக உளவியல் ரீதியாக இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய தடை. இதெல்லாம் முன்னாடியா இருந்தால் நாங்கள் அந்த மாதிரி ஐயோ இப்படி சொல்லிட்டாங்களேன்னு கவலைப்படுவோம். இப்போலாம் நாங்கள் கவலைப்படுறதே இல்லை. ஏன்னா உங்களுக்கே சுயமுயற்சி கிடையாது. உங்களுடைய பாரம்பரியத்திற்கே அடுத்தவர்களுடைய உழைப்பில் உண்டு கொழுக்கக்கூடிய வகையறாக்களாக தான் இருந்தீங்களே தவிர நீங்கள் சுயமுயற்சியை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது அப்படின்ற புரிதல் இன்றைய இளைஞர்களுக்கு இருக்கு. அதனால இப்படி உளவியல் ரீதியாக தமிழ்நாட்டை டார்கெட் பண்றது, மூணாவது அஞ்சாவது எட்டாவதுக்கு Quality எதிர்பார்க்கிறது, மண்டல் கமிஷனுடைய பேரை உங்க தலையில எழுதிக்கிறது, இந்த வேலையெல்லாம் தயவு செய்து தமிழ்நாட்டில் வந்து செய்யாதீங்க. அப்படி செஞ்சுட்டு போனீங்கன்னா அடுத்த நாள் இல்லை அன்றைக்கே உங்களை அம்பலப்படுத்துவதற்கு இங்கு கூட்டம் தயாராக இருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் நிர்மலா மாமி உங்களுடைய முகத்திரையை கிழித்து அம்பலப்பட்டு கொள்ளாமல் குறைந்தபட்சம் ஒன்றிய நிதியமைச்சராக ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செய்ய பாருங்கள். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.